பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி பொதுக்காலம் நான்காம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் எட்டு வரை. சகோதர சகோதரிகளே, சகோதர அன்பில் நிலைத்திருங்கள். அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலே வானதூதர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதுண்டு. சிறைப்பட்டவர்களோடு நீங்களும் சிறைப்பட்டிருப்பதாக எண்ணி அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். துன்புறக்கூடிய உடல் உங்களுக்கும் உள்ளதால் துன்புறுத்தப்படுபவர்களை மறவாதீர்கள். திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள். மணவறை படுக்கை மாசுறாமல் இருக்கட்டும். காமுகரும் விபச்சாரத்தில் ஈடுபடுவோரும் கடவுளின் தீர்ப்புக்கு ஆளாவர். பொருளாசையை விலக்கி வாழுங்கள். உள்ளதே போதும் என்றிருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுள் கூறியிருக்கிறார். இதனால் நாம் துணிவோடு, ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறலாம். உங்களுக்கு கடவுளின் வார்த்தையை எடுத்துச் சொன்ன உங்கள் தலைவர்களை நினைவு கூறுங்கள். அவர்களது வாழ்வின் நிறைவை எண்ணி பார்த்து நீங்களும் அவர்களைப் போல நம்பிக்கையுடையவர்களாயிருங்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நான் வெட்டச் செய்த யோவான் இவரே, இவர் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார். மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, வசனங்கள் பதினான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை. அக்காலத்தில் இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்வியுற்றான். சிலர், இறந்த திருமுழுக்கு யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார், இதனால் தான் இந்த வல்ல செயல்கள் இவரால் ஆற்றப்படுகின்றன என்றனர். வேறு சிலர் இவர் எலியா என்றனர். மற்றும் சிலர் ஏனைய இறைவாக்கினரைப் போல் இவரும் ஒரு இறைவாக்கினரே என்றனர். இதை கேட்ட ஏரோது, இவர் யோவானே, அவர் தலையை நான் வெட்டச் செய்தேன், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார் என்று கூறினான். இதோ ஏரோது தன் சகோதரனான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கிக் கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள்.
ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவி சாய்த்தார். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவருக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழச் செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியை கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள் திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்று கூறினாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போது எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, எல்லா மனிதர்களிடமும் முழு மனித வாழ்விற்கு குறுக்காக வரும் தடைகள் உண்டு. இப்படிப்பட்ட தடைகளை நமக்கு உள்ளிருக்கும் தடைகள், நமக்கு வெளியே இருக்கும் தடைகள் என்று நாம் இரண்டாக பிரிக்கலாம். நமக்கு உள்ளே இருக்கின்ற உள்ளே இருந்து வருகின்ற தடைகளைத்தான் நாம் பாவங்கள் என்றும், வெளியே இருந்து வருகின்ற தடைகளை பிரச்சனைகள் என்றும் சொல்கின்றோம். இன்றைய முதல் வாசகம் நமக்கு உள்ளே இருந்து வரும் தடை குறித்தும், நற்செய்தி நமக்கு வெளியே இருந்து வரும் தடை குறித்தும் பேசுகின்றன. எபிரேய நூலாசிரியர் திருமண வாழ்விற்கு புறம்பான காமுறுதல், விபச்சாரம் ஆகியவை குறித்தும் பொருளாசை குறித்தும் சுட்டிக்காட்டி அவற்றின் மட்டில் கவனமாக இருக்க வேண்டும் என்று தொடக்க கால யூத கிறிஸ்தவர்களுக்கு அறிவுரை வழங்குகிறார். திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள், மணவறை படுக்கை மாசுறாமல் இருக்கட்டும், காமுகரும் விபச்சாரத்தில் ஈடுபடுவோரும் கடவுளின் தீர்ப்புக்கு ஆளாவர், பொருளாசையை விலக்கி வாழுங்கள் என்று சொல்கிறார். இவை அனைத்துமே ஒரு மனிதரது உள்ளத்திலிருந்து எழக்கூடியவை.
இன்றைய நற்செய்தியில் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று செயல்பட்ட திருமுழுக்கு யோவான் பற்றி பார்க்கிறோம். அரசனே திருமண வாழ்வுக்கு புறம்பான ஒழுக்கக்கேட்டில் திளைத்திருந்தால் இது மற்றவர்களும் அவ்வாறு வாழ்வதற்கான தூண்டுதலை தரும் என்கின்ற காரணத்தால் முகத்தாட்சணியம் பாராமல் ஏரோதுவின் குற்றத்தை திருமுழுக்கு யோவான் கண்டித்தார். இதன் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டார், துன்புறுத்தப்பட்டார், இறுதியில் கொல்லப்பட்டார். இது நமக்கு வெளியே இருந்து வருகின்ற தடைகளாகிய பிரச்சனையை சார்ந்தது. இப்படிப்பட்ட இரு வகையான தடைகளை பற்றி பேசும் இன்றைய வாசகங்கள் இத்தடைகளை வெற்றி கொள்வதற்கு தேவையான மனநிலை என்ன என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. இன்றைய முதல் வாசகத்தில் எப்படிப்பட்ட நேர்த்தியான வாழ்வு வாழ வேண்டும் என்பதை பற்றி அறிவுரையை எபிரேய நூலாசிரியர் கொடுத்துவிட்டு அதை தொடர்ந்து இறைவனது உடனிருப்பை பற்றி பேசுகிறார். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார் என்று கடவுள் சொன்ன வார்த்தைகளை எடுத்துரைக்கிறார். அதாவது இறைவனது உடனிருப்பை யார் உணர்கிறார்களோ அவர்கள் தங்களது அகத்தடைகள் குறித்து, அதாவது பாவங்கள் மற்றும் பலவீனங்கள் குறித்து கலங்க வேண்டிய அவசியமில்லை. காரணம், இறைவனது துணையோடு எந்த தடையையும் வெற்றி கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை அவர்களிடம் தானாகவே வந்துவிடும் என்கிற செய்தியை தருகிறார். திருமுழுக்கு யோவானிடம் இந்த உடனிருக்கும் இறைவனது பிரசன்னத்தை பற்றிய விழிப்புணர்வு இருந்ததன் காரணமாகவே அவரால் வெளியிலிருந்து வந்த தடையைக் கண்டு அஞ்சாமல் மன தைரியத்தோடு அதை எதிர்க்க முடிந்தது. ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று சொல்லும் எபிரேய நூலாசிரியரின் வார்த்தைகளும், ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம், ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கு அஞ்சுங்கள் என்ற இயேசுவின் வார்த்தைகளும் திருமுழுக்கு யோவானில் செயல் வடிவம் பெற்றன என்றால் அது மிகையல்ல. அன்புக்குரியவர்களே, கடவுள் மீதான நம் நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை சீர்தூக்கி பார்க்க இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகிறோம். பாவங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்வதில் நமக்கு பிரச்சனை இருந்தது என்றால் நம் இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்று நாம் நம்புவதில், அதை உணர்வதில் ஏதோ குறைபாடு இருக்கிறது என்று அர்த்தம். ஹென்ரியும் செல்வமும் நண்பர்கள். இருவரும் இணைந்து தினமும் கோல்ஃப் விளையாட்டு விளையாடுவது வழக்கம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஹென்றி ஆலயத்திற்கு செல்வார். செல்வம் ஞாயிற்றுக்கிழமை அன்றும் கோல்ஃப் விளையாடச் செல்வார். செல்வம் ஒவ்வொரு ஞாயிறும் ஹென்ரியிடம் கோல்ஃப் விளையாட வருகிறாயா என்று கேட்பார். ஹென்ரியோ கிடையாது, நான் இன்று திருப்பலிக்கு செல்ல வேண்டும் என்று பதில் சொல்வார்.
ஒரு முறை செல்வம் ஹென்ரியிடம், எனக்கு கோல்ஃப் விளையாட்டு மிகவும் பிடிக்கும் என்பது உனக்கு தெரியும், எனவேதான் ஞாயிற்றுக்கிழமை கூட உன்னை நான் அழைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு ஞாயிறும் நீ ஆலயத்திற்கு சென்றாலும் ஒரு முறை கூட என்னை அழைத்தது கிடையாது. எனவே ஆலயத்திற்கு நீ விரும்பித்தான் செல்லுகிறாயா அல்லது வாடிக்கையாக போக வேண்டும் என்பதற்காக நீ போகிறாயா என்கிற கேள்வி என்னில் அடிக்கடி எழுகிறது என்று சொன்னாராம். அன்பிற்குரியவர்களே, நம்மில் பலர் ஆலயம் வருவதற்கான காரணம் வாடிக்கையும் வேடிக்கையும் தானா அல்லது கடவுள் மீதான ஆழ்ந்த நம்பிக்கையா என்று நம்மை பார்த்து கேட்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, உம் உடனிருப்பால் எத்தகைய எதிர்ப்பையும் எதிர்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமென்.
உலகம் முடியும் வரை உன்னோடு நான் இருப்பேன் என்றவரே உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. உலகம் முடியும் வரை உன்னோடு நான் இருப்பேன் என்றவரே உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. பால் கொடுக்கும் தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நீரென்றும் பொழுதும் மறப்பதே இல்லை. பால் கொடுக்கும் தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நீரென்றும் எப்பொழுதும் மறப்பதே இல்லை. நீரென்றும் என்னோடு இருப்பதனால், நீரென்றும் என்னோடு இருப்பதனால் உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. உலகம் முடியும் வரை உன்னோடு நான் இருப்பேன் என்றவரே உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. நிலையான உறவாய் நீ என்னோடு இணைந்திருக்க நிலையில்லா உலகிலே உனை நான் மறந்தேன். நிலையான உறவாய் நீ என்னோடு இணைந்திருக்க நிலையில்லா உலகிலே உனை நான் மறந்தேன். மன்னித்து பாசத்தை பொழிவதனால், மன்னித்து பாசத்தை பொழிவதனால் உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. உலகம் முடியும் வரை உன்னோடு நான் இருப்பேன் என்றவரே உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை.